Anna IAS academy, சாதனையாளர்களின் சங்கமம்.
தித்திக்கும் தெல்லமுதாய் தெல்லமுதின் மேலான முத்திக்கனியே என் முத்தமிழே, என் புத்திக்குள் உண்ணப்படும் தேனே, உன்னை பணிந்து வணங்குகின்றேன். tamil படித்தால் அறம் பெருகும். ஆம், அறிவு வரும், அரசு வேலையும் வரும். தமிழை படிப்பதன் மூலமாக மட்டுமே குரூப் 4 தேர்வுக்குள் வெற்றி பெற்று அரசு இயந்திரத்துக்குள் நுழைய முடியும் என்ற வகையில் தற்போது பாடத்திட்டம் முழுவதுமாக tamil படித்தாக வேண்டும். தமிழை முறையாக எழுதவும் படிக்கவும் கற்கவும் தெரிந்திருக்கின்ற ஒருவர் அரசு இயந்திரத்தில் பணியமர்த்த முடியும் என்ற அடிப்படையில் பாடத்திட்டம் வரையறுக்கப்பட்டிருக்கின்றது. இதற்காக வென்று நிறைய கண்மணிகள், அது ஸ்பெஷலி ஃப்ரம் சவுத் சைடு நிறைய பேர் வந்து தொடர்பு கொண்டு கேட்டிருக்காங்க, எங்களுக்கு ஆன்லைனில் ஸ்பெஷல் கிளாஸ் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. அத்தகைய கண்மணிகளுக்காக நம்ம ஆன்லைன் மூலமாக லைவ் tamil ஸ்பெஷல் கிளாஸ் அப்படின்றத அறிவிக்க இருக்கின்றோம். இதில் என்னென்னலாம் கவர் பண்ண போகிறோம், இந்த பேட்சோட சிறப்பு அம்சம் என்ன, இதில் என்னென்னலாம் முடிச்சு கொடுப்போம், இலக்கணம் முக்கியத்துவம் சொல்கிறாங்களா, இந்த இலக்கணம் மட்டும் இதில் கிட்டுமா அல்லது வேறு என்னென்ன மாதிரி இருக்கும், தேர்வு முறை எப்படி இருக்கும் என்பது குறித்து முழு விவரமும் இந்த பதிவிலே பார்க்க இருக்கின்றோம். இதோட கட்டணத் தொகை எவ்வளவு, எப்படி இதில் கற்பது, ஒருவேளை கிளாஸ் மிஸ் பண்ணிட்டா அதை எப்படி நம்ம திரும்ப பார்ப்பது, அனைத்து உள்ளடக்கங்களும் இந்த பதிவில் உங்களுக்கு விளக்க இருக்கின்றோம். வாருங்கள், அறம் 100 tamil 100. தமிழை படிப்பதன் மூலமாக வேலை உறுதி. அந்த அடிப்படையில் தாரக மந்திரத்தோடு அறம் இந்த பேட்சை நம்ம அறம் 100 என்ற அடிப்படையில் அறிவிக்க இருக்கின்றோம். இதில் கிளாஸ் ஸ்டார்டட் ஃப்ரம் எப்போ இந்த பேட்ச் நம்ம ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு சொன்னாக்கா ஜனவரி 29, ஜனவரி மாதம் 29ஆம் தேதி இந்த வகுப்பு தொடங்க இருக்கின்றது கண்மணிகளே. அதில் tamil இந்த தேர்வு குரூப் 4 தேர்வை பொறுத்த வரைக்கும் தேர்விலே 100க்கு 100 உறுதி என்பதில் இறுதியாக இருங்கள். நிச்சயமாக நீங்கள் வெற்றி பெற முடியும் தமிழை படிப்பதன் மூலமாக. தமிழை படிப்பதால் 100 இல்லை 120ம் பெற முடியும். ஏன்னா நமக்கு அந்த பகுதியில் tamil இலக்கிய வரலாறு, நமக்கு இருக்கின்ற thirukural பகுதிகள், திருக்குறளில் மானுட தத்துவம் என்ன இருக்கிறது, திருக்குறளில் தத்துவ கோட்பாடுகள், அன்றாட வாழ்வில் திருக்குறளோட தாக்கம், thirukural ஒரு சமயச்சார்பற்ற இலக்கியம், அனைத்து கூறுகளுமே thirukural படிப்பதன் மூலமாக மட்டுமே உங்களுக்கு கிட்டும். அதனால் tamil படிப்பதனால் இவ்வளவு சிறப்பம்சங்கள் பெற்றிருக்கின்றது. தமிழுடைய முக்கியத்துவம் கருதி தமிழை படி அரசு வேலையை பிடி என்பதே இவருடைய தாரக மந்திரம். அந்த அடிப்படையில் இந்த பேட்ச் அறிவிச்சிருக்காங்க. இவ்வகுப்பில் என்னென்னலாம் பாடத்திட்டம் முடித்துக் கொடுக்கப்படும். இந்த சிலபஸ் வந்தால் 29ஆம் தேதி ஆரம்பிக்கிறோம். சரி, ஓகே. எப்படிலாம் கிளாஸஸ் இருக்கும் உங்களுக்கு வந்தால், இது முழுக்க முழுக்க லைவ் கிளாஸஸ். நீங்கள் வந்து மைக்ரோசாஃப்ட் டீம்ஸ் அப்படின்ற மொபைல் அந்த அப்ளிகேஷன் மூலமாக, ஆப் மூலமாக உங்களுக்கு வந்து கிளாஸ் எடுக்க போகிறாங்க. யூசர் ஐடி பாஸ்வேர்டுன்னு ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுக்கும் தனியாக யூசர் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்துருவாங்க. நீங்கள் மட்டுமே அந்த கிளாஸஸ் வந்து அட்டன் பண்ண முடியும். அது ஆல்டர்னேட்டிவ் ஷேர் பண்ணும்போது அது பிளாக் ஆகிடும். அதே போன்று நீங்கள் கிளாஸ் ஒரு வேளை மிஸ் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் அந்த கிளாஸை நீங்கள் திரும்ப பார்த்துக்கிற வகையில் அந்த வகுப்பு என்பது அமைந்திருக்கும். அந்த அடிப்படையில் தான் உங்களுக்கு ஒவ்வொன்றாக கொண்டு போகிறாங்க. இது காலை மற்றும் மாலை ஏதேனும் ஒரு வேளையில் உங்களுடைய வகுப்புகள் இருக்கும். காலை 5 மணிலிருந்து 7 மணி வரை 2 மணி நேரம் குறைந்தபட்சம் இந்த வகுப்போடைய நேரம் என்பது அமைந்திருக்கு. ஒரு வாரந்தோறும் தேர்வுகள் அப்படின்றது இந்த பயிற்சி மையத்தில் வந்து வாரந்தோறும் தேர்வு என்பது இந்த வகுப்பினுடைய மற்றொரு சிறப்பம்சமாகவும் இருக்கு. அப்போ தேர்விலே வெற்றியையும் வாழ்விலே வேலையையும் வாங்கி தரப்போகின்ற இந்த பாடத்திட்டம், இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த பாடத்திட்டம், மிக குறைந்த கட்டணத்தில் நீங்கள் நாள்தோறும் ஆசிரியர் அருகிலே அமர்ந்து சொல்லிக் கொடுப்பதை போன்று, அருகில் அமர்ந்து கற்றுக் கொடுப்பதை போன்று உணர்வோடு நீங்கள் படிச்சுட்டு போகலாம். இதில் என்னென்னலாம் கவர் பண்ணி கொடுக்க போகிறோம் உங்களுக்கு வந்தால் எழுத்திலக்கணம், அதை சார்ந்திருக்கின்ற சொல்லிலக்கணம், வேர்ச்சொல்லை தேர்வு செய்தல் அப்படின்னு உங்களுக்கு சொல்றாங்க. அந்த வேர்ச்சொல்னா என்ன, வேர்ச்சொல்லிலிருந்து வினைமுற்று, பெயரச்சம், வினையச்சம், வினையாளனை பெயர் இதெல்லாம் உருவாக்குதல். சொல்லிலக்கணம் படிக்கும் பொழுது இந்த வினைச்சொல் குறித்த முழு தரவுகளும் சிலபஸ் பாடத்திட்டத்தில் என்ன இருக்கிறதோ அது முழுமையாக உங்களை வந்து சேரும். அயற்சொற்கள், tamil சொற்கள் என்ன இருக்கிறது, அது குறித்த தரவுகள் என்ன அப்படின்றது முழுமையாக சிலபஸ் பாடத்திட்டத்தில் அலகு ஒன்றுல இவ்வளவு தலைப்புகள் இருக்கு. இந்த தலைப்புகள்லாம் இல்லாததாக இருந்தாலும் இதெல்லாம் தேர்வுக்கு தேவை என்ற அடிப்படையிலே அதை சொல்லிக் கொடுக்குறோம். அப்போ ஒருமை பன்மை பிழைகளை எப்படி கண்டறிவது, என்ன மாதிரி நம்ம அதுக்கு தயாராகணும் அப்படின்றது வர முழு தரவுகளும் அதில் சொல்லிக் கொடுக்கப்படும். பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல் அப்படின்னு நமக்கு பாடத்திட்டத்தில் பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல், பொருந்தா சொல்லை கண்டறிதல், சொல்லும் பொருளும் அறிதல் அப்படின்னு எழுத்துல இருக்கிறதும் இருக்கு. நம்ம சொல்லகராதியிலையுமே அது வழங்கி வருகிறது. அதையும் நம்ம பார்க்க போகிறோம். புணர்ச்சி இலக்கணம், அதில் சேர்த்து எழுதுவது எப்படி, பிரித்து எழுதுவது எப்படி, இந்த முழு தரவுகளும் இதோட PDF இதில் அட்டாச் பண்ணியிருக்காங்க. எதெல்லாம் உங்களுக்கு இதில் முடித்து கொடுக்கப்படும் அப்படின்ற முழு தரவுகளும் இங்கே காட்டப்படுகிறது உங்களுக்கு. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல், அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்தல், இந்த தலைப்புகள் எல்லாம் பார்ட் 1ல 25 மார்க். அதில் ரொம்ப முக்கியமான மிக முக்கிய பங்கு வகிக்கின்ற அந்த அலகு, அந்த அலகு முழுமையுமா உங்களுக்கு ஒரு சேர தொகுத்து ஒவ்வொரு வகுப்பிலும் அன்றாடம் ஒவ்வொரு தலைப்பாக சொல்லிக் கொடுத்துட்டே போயிடுவாங்க. அழகாக எளிமையாக நீங்கள் படிச்சு முடிச்சு வந்துடலாம். சொல்லகராதி அப்படின்னு இருக்கிற மாதிரி சொல்லகராதி பொறுத்த வரைக்கும் சொல்லும் பொருளும், இந்த சொல் அதற்குரிய பொருள் என்ன அப்படின்ற பகுதிகளை எதெல்லாம் மனனமாக செய்ய வேண்டியது, மனதில் நிறுத்த வேண்டியது, எப்படி நிறுத்திக் கொள்ளுதல் என்ற முழு கருத்துரைகளும் அந்த வகுப்பிலே உங்களுக்கு எடுத்துரைக்கப்படுகிறது. கோடிட்ட இடத்தில் சரியான சொல்லை தேர்ந்தெடுத்தல், இதெல்லாம் பயிற்சியின் மூலமாக வரக்கூடிய பகுதிகள் இருந்தாலும் சொல்லிக் கொடுத்து பயிற்சி செய்தால் மிக எளிமையாக இருக்கும். அது ஒரு தனி சிறப்பம்சம். ஊர் பெயருடைய மருவை கண்டறித்தல் நமக்கு வந்தாக்கா மருவு பெயர் என்னென்ன இருக்கிறது அப்படின்னு சொல்றது மாதிரி இதெல்லாம் மருவு சொல்லாக இருக்கு. பிழை திருத்துக அப்படின்னா எழுத்தால் வரக்கூடியது, சொல்லால் வரக்கூடியது, பேச்சு வழக்கால் வரக்கூடியது, எழுத்து வழக்கால் வரக்கூடியது, எல்லா பிழைகளும் இந்த ஒற்றை வார்த்தைக்குள் உள்ளடக்கமாக இருக்கிறது. இதெல்லாம் பல்வேறு இதில் அடுத்தடுத்து அவங்க பிரித்து கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்தாக்கா இந்த பேச்சு வழக்கு, எழுத்து வழக்கு இதெல்லாம் எடுத்துக்காட்டுகளாக சொல்கிறோம். அந்த மாதிரி பகுதிகளும் பிரித்து கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் நமக்கு அடைப்புக்குள் உள்ள தகுந்த சொற்கள், பேச்சு வழக்கில் இருக்கின்ற சொற்கள், பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல், கோடிட்ட இடத்தில் சரியான சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுதல், இதெல்லாம் ஒரு மூன்று தலைப்புகள் தான். இந்த தலைப்புகள்லாம் உங்களுக்கு ஒன்று இந்த பாடத்திட்டத்தில் இருப்பதால் ஒன் பை ஒன் அதில் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அந்த அடிப்படையில் இந்த வரிசை கிரமமாக ஒவ்வொரு தலைப்பும் உங்களுக்கு முடித்து கொடுக்கப்படும். இந்த சிலபஸ் வந்தக்கா ரொம்ப அற்புதமான ஒரு பாடத்திட்டம் இது. அந்த அடிப்படையில் நமக்கு எதிர்ச்சொல், ஓரெழுத்து ஒரு மொழி, அகரவரிசைப்படுத்துதல், எழுதும் திறன், இதில் வந்து மரபு பிழைகள், வாக்கிய வகைகள், எப்படி நமக்கு வந்து வாக்கிய வகையை கண்டறிதல், செய்வினை, செயற்பாட்டு வினை, தனிவினை, பிறவினை வாக்கியங்களை கண்டறிதல், முழு தரவுகளும் இங்கே வந்து சொல்லித் தரப்படும். அது முக்கியமாக நிறுத்தல் குறியீடுகள், இது வரைக்கும் யாருமே பயிற்சி செய்யாத ஒரு களம். இது வந்திருக்கா ஒரு அரசினுடைய கோப்புகளில் கையாளப்படும் போது எங்கே நாம் முற்றுப்புள்ளி இடுதல் வேண்டும், எங்கே காற்புள்ளி இடணும், எங்கே அரைப்புள்ளி இடணும் என்ற முழு தரவுகளும் இதில் காட்டப்படுகிறது. இது ஒரு தனி சிறப்பம்சம் கொண்ட ஒரு தலைப்பாகவும் இருக்கிறது. அப்போ இந்த பகுதிகளும் இது முழுமையாக உங்களுக்கு சொல்லிக் கொடுத்து பாடத்திட்டம் கொண்டு போகப்படும். கலைச்சொற்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னென்ன வகையான கலைச்சொற்கள் இருக்கிறது அப்படின்றது நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த கலைச்சொல்லோடைய முழு தரவுகள் இது நீங்கள் வந்து ஒரு அவுட்லைன் கொடுக்கப்படும். இந்த கலைச்சொல்லாக்கம் குறித்து என்னென்னலாம் படிக்கணும்னு சொல்லிட்டு எந்தெந்த பகுதிகளை நீங்கள் தேடி திரட்சி அடை செய்து படிக்கணும்னு சொல்லப்படும். இது நீங்கள் படிக்க வேண்டிய பகுதி. படித்து தேர்வு எழுதும்போது டெஸ்ட்டில் சேர்த்து சேர்த்து உங்களுக்கு டெஸ்ட் வச்சு கொண்டு போயிடும். ஸோ இதில் முழுமையாக சொல்லித் தருவோம். வாசித்தல் புரிந்து கொள்ளுதல் இந்த பகுதியில் ஒன்றும் சொல்லிக் கொடுப்பதுகளில் ஒரு பாரா கொடுத்து அதை இது பண்ண போகிறாங்க. அதுலேருந்து 5 கேள்விகள் கேட்க போகிறாங்க. 5 வினாக்களுக்கும் பத்தியிலே பல பதில் இருக்க போகிறது. அதை பதிலளித்தல் எப்படின்னு தேர்வு முறை பயிற்சி மூலமாக மட்டுமே சொல்லிக் கொடுக்கப்படப்பட்டது. உவமை தொடருடைய பொருள் அறிவது, மரபு தொடரோட பொருள் அறிவது, பழமொழியின் பொருள் அறிவது எல்லாமும் முக்கியமான தலைப்புகள் இதெல்லாம் வந்திருக்கா. இங்கே ஊமை தொடர் பழமொழிகள் அப்படின்னு மட்டும் தான் சிலபஸில் இருக்கும். இந்த சிலபஸ்க்கு அப்பாற்பட்டு இது கேள்வி வரும்ன்றதுனால இதை உங்களுக்கு சொல்லிக் கொடுத்துட்டு இருக்கோம். இதுவும் முக்கியமாக நம்ம வந்து முடிக்க போகிறோம். அதனால் இந்த தலைப்பில் இதுவும் கவர் ஆக போகுது. அலகு 5ல் அலகு 6 பொறுத்த வரைக்கும் டிரான்ஸ்லேஷன் பார்ட் முழுக்க முழுக்க ஆங்கில சொல் இதெல்லாம் படிக்கணும் அப்படின்றத சொல்லி கொடுத்துருவோம். இதில் என்னென்ன முக்கிய தரவுகள் என்னென்னலாம் இருக்கிறதோ அந்த தரவுகள் குறித்த பிடிஎஃப் உங்கள் குழுவில் வந்து பகிரப்படும். அந்த பிடிஎஃப் சொல்லிக் கொடுத்து அந்த பிடிஎஃப் ஷோ பண்ணி தான் உங்களுக்கு வந்து ஒவ்வொரு ஒரு தலைப்பாக நடத்தி கொடுத்து கொண்டு போவாங்க. ஸோ இலக்கணம் பொறுத்த வரைக்கும் நீங்களே நோட்ஸ் கிளாஸை சொல்ல சொல்ல எழுதுகிற மாதிரி இருக்கும். அந்த இலக்கணத்துலையும் புணர்ச்சி விதிகள், ஒருமை பன்மை, சந்திப்பிழை இதெல்லாம் கிளாஸில் டிக்டேட் பண்ணி சொல்லி கொடுத்துட்டே போவாங்க. இது போன்று மனனம் செய்ய வேண்டிய பகுதிகளாக இருக்கின்ற ஆங்கில சொற்கள், கலைச்சொற்கள், ஓரெழுத்து ஒரு மொழி இதெல்லாம் ஒரு சிம்பிள் பிடிஎஃப் உங்களுக்கு கொடுக்கப்பட்டு அந்த பிடிஎஃப் மூலமாக தான் கிளாஸ் கொண்டு போவாங்க. ஸோ அதையும் உங்களுக்கு தெளிவுபடுத்துகிறோம் இந்த இடத்துல வந்தாக்கா. ஏன்னா திருப்பி நீங்கள் ஒரு சிலர் ஒரு சாரர் வந்து இந்த மெட்டீரியல் கிடைக்கும், நிறைய கேள்விகள் எழும் உங்களுக்கு வந்தால் மெட்டீரியல் கிடைக்குமா அப்படின்னா இதுக்குன்னு செப்பரேட் மெட்டீரியல் எதுவும் இங்கே வந்து வழங்கப்படுவது இல்லை. உங்களுக்கு எது எதெல்லாம் மனனம் செய்ய வேண்டிய பகுதிகளாக இருக்கும். ஏற்கனவே நம்ம பயிற்சி மையத்தில் தமிழை டீகோட் பண்ணி ஒரு சிலபஸ் சொல்லிட்டு இருக்கோம். பயிற்சி செய்ய வேண்டிய பகுதிகள், படிக்க வேண்டிய பகுதிகள்னு தாங்களாக படிக்க வேண்டிய பகுதிகளுக்கு அடிக்கோடிட்டு காமிச்சிருவோம். இன்ட்ரடக்ஷன் கிளாஸே சொல்லிடுவாங்க. எல்லாமும் இன் டீட்டெயில் உங்களுக்கு இன்ட்ரடக்ஷன் கிளாஸில் இருக்கும். நீங்கள் அதில் வந்து பார்த்துக்கலாம். அது மாதிரி இலக்கியம், அறிஞர்கள், tamil தொண்டு இந்த பகுதி முழுமையாக thirukural நாள்தோறும் ஒவ்வொரு குறளாக ஒவ்வொரு அதிகாரமாக எடுத்து thirukural கொண்டு போகிறோம். அந்த thirukural அடிப்படையில் அப்புறம் சான்றோர்கள் குறித்த தரவுகள் இதெல்லாம் முழுமையாக முடித்து கொடுக்கப்படும். ஸோ இப்படி சிறப்பம்சம் கொண்டிருக்கின்ற இந்த கிளாஸில் நான் எப்படி பயிற்சியில் சேருவது எப்படி, நான் பயிற்சியில் இணையணும் அப்படின்னு பார்க்கின்ற இந்த வீடியோ பார்க்கின்ற அத்தனை பேரும் எப்படி இணைவது, எப்படி அட்மிஷன் போடுறது அப்படின்னா இதில் சிறப்பம்சங்கள் எல்லாம் உங்களுக்கு சொல்லியிருக்காங்க. வந்து ஆன்லைன் மூலமாக நடைபெறும், ஒவ்வொரு தலைப்பாக தேர்வு வைக்கப்படும், முழு பாடத்திட்டமும் விரைவிலே உங்களுக்கு முடித்து கொடுக்கப்படும். அத்தனை தரவுகளும் இதில் இருக்குது. இந்த பயிற்சி வகுப்பினுடைய சிறப்பம்சங்கள் என்னென்ன அப்படின்னு இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. இதை நீங்கள் பாருங்கள், பார்த்தா உங்களுக்கு தெரியும்.
முழு தலைப்புகளுக்கும் மெட்டீரியல் வழங்கப்படுமா அப்படின்னா இல்லைன்றதையும் சொல்லியிருக்கோம், உங்களுக்கு தெளிவுபடுத்தியிருக்கோம். அண்ணா IAS academy வெப்சைட்டில் போயிட்டு annaiasacademy.com அப்படின்ற இதில் போனால் அதில் அட்மிஷன் ஒன்று இருக்கும். அந்த அட்மிஷன் போய் கிளிக் பண்ண உடனே ஸ்பெஷல் கிளாஸ் அப்படின்னு இருக்கும். ஸ்பெஷல் கிளாஸ் கிளிக் பண்ணால் ஃபில் அப்ளிகேஷன், ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம் ஓப்பன் ஆகும். உங்கள் ஃபஸ்ட் நேம் என்ன, லாஸ்ட் நேம் என்ன, ஃபாதர் நேம் என்ன அப்படின்னு ஒரு பேசிக் டீட்டெயில் கேட்டே இருக்கும். உங்கள் மெயில் ஐடி, ஃபோன் நம்பர் இதெல்லாம் கேட்கும். அதை கேட்டோடனே அட்மிஷன் போட்டு முடித்தா செலக்ட் the batch, நீங்கள் கணிதம் 25 அப்படின்னு ஒரு இருக்கும், அது மேக்ஸ் கிளாஸ்க்கானது. அதுக்கப்புறம் இந்த தமிழுக்கு வந்து அறம் 100 அப்படின்னு ஒரு பேட்ச் இருக்கும். இந்த அறம் 100 பேட்சை நீங்கள் செலக்ட் பண்ணிட்டீங்கன்னாக்கா ஆன்லைன் ரெகுலர் அப்படின்றத போகும். இங்கே வந்தாக்கா இந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு பிழை என்னென்னா, இது கணிதம் 25 கிடையாது, இது வந்து அறம் 100 அப்படின்னு ஒரு பேட்ச் இருக்கும். இந்த அறம் 100 பேட்சை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும். இது மேக்ஸ் ஸ்பெஷல் கிளாஸ்க்கான அந்த இதை வந்து உங்களுக்கு இங்கே காமிச்சிருக்காங்க. அதனால் ஒன்றும் இஷ்யூ இல்லை. நமக்கு வந்து ஆன்லைனில் ரெகுலர் பேட்ச், ஏன்னா ரெகுலர் கிளாஸில் படிக்க போகிறீங்க, நீங்கள் ஆன்லைன் மூலமாக படிக்க போகிறீங்க, அதையும் நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. Review and confirm your details போட்ட உடனே பேமெண்ட் மெத்தட் ஓப்பன் ஆகும். பேமெண்ட் பண்ணி முடிச்சிட்டீங்கன்னாக்கா இந்த அறம் வகுப்பில் சேர்வதற்கான இது இணையதளத்தில் போட்டு முடிச்ச உடனே உங்களுக்கு பேமெண்ட் ரிசிப்ட் வந்துடும். அந்த பேமெண்ட் ரிசிப்ட் வந்ததை இங்கே ஒரு புலனத்தினுடைய குழு எண் ஒன்று வச்சுருக்காங்க. அந்த புலன குழுவுக்கு நீங்கள் அனுப்பி வச்சிட்டீங்கன்னாக்கா வாட்ஸ்அப்பில் உங்களை உடனடியாக இமீடியட்டாக உங்களை ஆட் பண்ணிடுவாங்க. அது எந்த நம்பருக்கு அனுப்பி வைக்கணும் அப்படின்ற டீட்டெயில் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. புலனத்தினுடைய இதில் வந்தாக்கா ஒரு நிமிஷம், ரைட், இந்த நம்பர் இருக்கு இல்லையா, இந்த எண்ணுக்கு நீங்கள் வந்து உங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்கள் பேமெண்ட் ரிசிப்ட் வந்திருக்கும், அதை இந்த எண்ணுக்கு நீங்கள் அனுப்பி வச்சிட்டாக்கா உங்கள் குழு வந்து உருவாக்கிடுவாங்க. வாட்ஸ்அப் குரூப் கிரியேட் பண்ணிடுவாங்க. வாட்ஸ்அப் குரூப் கிரியேட் பண்ண உடனே உங்களுக்கு ஒவ்வொரு இன்ஃபர்மேஷனும் குழுவில் ஒவ்வொன்றாக பகிரப்படும். ஸோ இதுதான் ஸ்பெஷல் கிளாஸ் சேர்வதற்கான முறை என்பது அதுதான். ஸோ ஆன்லைன் ஸ்பெஷல் கிளாஸ் எப்படி நீங்கள் சேரணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னாக்கா இதில் இவ்வளவு தலைப்புகளும் முழுமையாக முடித்து கொடுக்கப்படும். பிடிஎஃப் வந்து குரூப்பில் வந்து உங்களுக்கு அட்மிஷன் குரூப்பில் போட்டுருவாங்க. ஐசா வகுப்பை பின்பற்று, அரசு வேலையை கைப்பற்று, தமிழை முறையாக படித்தால் வேலை உறுதி, தமிழை படி வேலையை பிடி, இதுவே உங்கள் தாரக மந்திரம். இதை அற்புதமாக பயன்படுத்தி கொண்டு அனைவரும் வாழ்விலே வெற்றி பெற வாழ்த்துகிறோம். நன்றி. பார்க்கலாம்.